விசுவாசிகளிடத்தில் அன்பு. ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் வேண்டிக் கொள்கிறேன். யோவான் 17:23. விசுவாசிகளுக்குள் அன்பின் ஐக்கியம் இருந்தால்தான் அவர்கள் ஒருமனப்பாட்டிலே தேறினவர்களாயிருக்க முடியும். ஆலயங்களில் கூட அப்படி ஒருமனப்பாடு இல்லாமல் சண்டையும் பொறாமையும் சச்சரவுமாயிருந்தால் சாத்தான் அந்த இடத்திலே நுழைந்து விடுவான். அப்பொழுது குழப்பங்கள் தான் ஏற்படுமே தவிர புதிய ஆத்துமாக்கள் வர முடியாமல் போய்விடும். இயேசு இந்த பூமியை விட்டு கடந்து செல்லும் முன் தன் சீஷர்களின் மத்தியிலே அன்பின் ஐக்கியமும் ஒருமனப்பாடும் ஏற்பட வேண்டும் என்று ஊக்கமாய் ஜெபித்தார். சீஷர்கள் தங்களுக்குள் யார் பெரியவன் என்று சண்டையிட்டதும், கிறிஸ்து ராஜாவாகும் போது யார் வலது பக்கம் இடது பக்கம் உட்காருவது என்பதை பற்றி போட்டியிட்டதும் கிறிஸ்துவை மிகவும் துக்கப்படுத்தியது. ஆகவே அவர் அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும், பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று ஜெபித்தார். யோவான் 17:21-23 வரை. ஒரு பக்தன் நெஞ்சுருகி எழுதிய ஒரு ஜெபத்தை வாசித்தேன். அன்பு அப்பா, தேவரீர் அன்பாயிருக்கிறது போல நாங்களும் ஒருவருக்கொருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்று தேவரீர் எங்களுக்கு போதித்திருக்கிறீரே, அதை நாங்கள் கற்றிருக்கிறோம். ஆனால் எங்களுக்குள்ளே அன்புக்கு பதிலாக பகையும் பிரிவினையும் பிடிவாதமும் பொறாமையும் பெருமையும் எரிச்சலும் தானே குடிகொண்டிருக்கின்றன. தேவரீர் எங்களை பார்த்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீரே. எங்கள் கல்லான உள்ளங்களை உடைத்து நொறுக்கி உருக்கி உமது எல்லையற்ற கிருபையினால் உமது மகத்துவ அன்பினால் நிறைந்தருள வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன் என்று அந்த ஜெபத்தில் எழுதப்பட்டிருந்தது. விசுவாசிகளுக்குள் அன்பின் ஐக்கியம் மிக மிக அவசியம். விசுவாசிகளின் ஐக்கியமே சபையாகும். ஆகவே நீங்கள் சபையிலே அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்தார். எபேசியர் 5:25. சபை கிறிஸ்துவின் அன்பை பெற்றிருப்பதுடன் அந்த அன்பை மற்றவர்களுக்கும் வெளிப்படுத்த வேண்டும். சபை என்பது ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளின் கூட்டமே ஆகும். சபை என்பது பரலோகத்தில் பேரெழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வசங்கம். எபிரேயர் 12:23. தேவ பிள்ளைகளே, ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் இருந்த விசுவாசிகளின் முன் மாதிரியை நோக்கி பார்த்து அந்த ஐக்கியத்தை நம்மிடத்திலும் கொண்டு வருவோமாக. வேதம் சொல்கிறது, விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாயிருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. அப்போஸ்தலர் நடபடிகள் 4:32.